இந்த மண்ணில் ஆழமா வேரூன்றி இருக்கக்கூடிய திராவிடத்தையும் இந்திய தேசிய கொள்கைகளையும் முறியடிச்சு முன் வந்தது. அது இந்த நிலத்துல பெரிய விடயம். ஏன்னா இவ்வளவு நாள் இந்த திராவிட அரசியல் என்பது வெறும் பண அரசியலாகவும் இன அரசியலாகவும் மத அரசியலாகவும் இருந்ததே தவிர தமிழர்களுக்கான இனநலன் அரசியலா மொழி நலன் அரசியலா இருந்ததே இல்லை. ஆனா முப்பத்தாறு லட்சம் பேரு இவங்க கொடுக்கக்கூடிய இந்த பணம், குவார்டர், பிரியாணி எல்லாத்தையும் கடந்து சாதி மதத்தை கடந்து தமிழரா உணர வச்சு வர்ற வாக்கு என்பது உலகத்தில் எந்த ஈடு இணை யாராலும் தர முடியாது. தன்னிலை மறந்தவர்கள் கொடிக்கம்பத்து மேல ஏறி தளபதி டிவிகே டிவிகே கத்துவாங்க. அங்க நம்ம பேசினா எந்த நேரத்துல விசில் அடிக்கணும், எந்த நேரத்துல கை தட்டணும், எந்த நேரத்துல லவ் you சீமானண்ணா அப்படின்னு சொல்லணும்னு தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவர்கள் இவங்க. கட்டுக்கோப்பா ராணுவ மாதிரி செயல்படக்கூடியவர்கள். seeman அவர்கள் இவ்வளவு காலம் அந்த கொள்கையை பேசுறதுனால மட்டும்தான் முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இவரு இவர் பாட்டு வருவாராம், நீங்க என்ன செஞ்சீங்க, ஆ நீங்க என்ன செஞ்சீங்க, ஆ நீங்க நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்பாராம். அப்புறம் போயிடுவாராம். அப்ப நீ என்னத்துக்கு அரசியல் பண்ற? ஆ இது எனக்கான ஓட்டா, இது கோட்டைக்கு போறதுக்கு ரூட்டா? ஐயா seeman சொல்றேன், ஆ நான் சாப்பிட்டேன் வரட்டா, போயிட்டு வரட்டா, காட்டுறேன் டாட்டா சொல்லிட்டாரு. எவ்வளவு பெரிய ஒரு
உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் நாம் தமிழர் கட்சியினுடைய மாணவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய தம்பி ஸ்டாலின் பாரதி அவர்களை சந்தித்து பேச இருக்கிறோம். தம்பி வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் முதல் முறையாக திருச்சியில வந்து பொதுமக்கள் மத்தியில வந்து பேசியிருக்கிறார். அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது ஐயா சூர்யா அவர்கள் தானா சேர்ந்த கூட்டம்னு ஒரு படம் நடிச்சார் இல்லைங்க, அந்த படத்துல ஒரு பாட்டு வரும், இவங்களெல்லாம் பார்த்தாலே அப்படின்னு ஐயா சூர்யா சொல்லும்போது விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது அப்படின்னு ஒரு பா அந்த வரி வரும்.
ம் ம்
அவங்களெல்லாம் பார்த்தாலே விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது. நம்ம இவங்களை வெளுக்கவும் முடியல, ஏதாவது திட்டவும் முடியல, ஏன்னா பாவமா இருக்கு. ஏ இது யார் பண்ண தப்பு அப்படின்னா, இந்த திராவிட கூட்டம் என்பது எழுபத்தைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டது. அது உருவாக்கின கூட்டம் யாரு, அது அறுவடை பண்ண பயிர்கள் என்ன இவங்க. இவ்வளவு நாள் கொள்கையற்ற ஒரு தலைவர் முன்னாடி தமிழ்நாட்டு மக்களை போகிற அளவுக்கு கூட்டம் கூட்டமா மந்தை மந்தையா போற அளவுக்கு அது அவ்வளோ கொள்கை தெளிவு தமிழ்நாட்டுக்குள்ள உருவாக்கி வச்சிருக்கு. திராவிடம் செய்த சாதனை என்னன்னா அதுக்கு அவங்க உதாரணம். அந்த அளவுக்கு கொள்கையே இல்லை, ஒண்ணும் கிடையாது.
இவர் பேச வர்றாருன்னா என்ன? இல்ல முகமது நபி வராரா, இல்ல இயேசு வராரா, இல்ல தமிழ் கடவுள் முருகர் வராரா? இவங்களுக்கு வராத கூட்டம் ஐயா விஜய் அவர்களுக்கு போகுது. அவர்கிட்ட அப்படி என்னதான் இருக்கு? கொள்கை இருக்கா, கோட்பாடு இருக்கா? ஒண்ணும் கிடையாது. இவங்கெல்லாம் எதுக்கு பேசுறாங்க, எதுக்கு இருக்காங்க அப்படிங்கிறதே புரியல. இன்னைக்கு அவர் பேசின பேச்சு அதுதான், அதுதான் காமிச்சுது. இவரெல்லாம் ஒரு தலைவரா, இவர் பண்றதெல்லாம் ஒரு அரசியல் அப்படின்னு.
என்ன பேசினார் அவரு?
ஜெயலலிதா அம்மையார் வந்து சொன்னீர்களே செய்தீர்களா, சொன்னீர்களே செய்தீர்களா, சொன்னீர்களே செய்தீர்களா அப்படின்னு கேட்பாங்க. அதே தான் ஐயா விஜய் அவர்களும் ஆசிரியர் பிரச்சனை சொன்னீர்களே செய்தீர்களா, நீட் பிரச்சனை சொன்னீர்களே செய்தீர்களா, அதை சொன்னீர்களே செய்தீர்களா, இதை சொன்னீர்களே செய்தீர்களா அப்படின்னு கத்துனாரே தவிர மக்களுக்கும் தன்னுடைய ரசிகர்களுக்கும் உருப்படியா ஏதாவது ஒரு செய்தி சொல்லுவோமே அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துல எதுவுமே செய்யல செய்யல.
ம்.
அப்படி பேசின மாதிரியே தெரியல. நம்ம மாநாடு சிங்கம் ஒன், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ படம் வெளியே வந்து பார்த்துருப்போம்.
ஆமா.
மாநாடு ஒன், மாநாடு டூ, ரெண்டாவது மாநாடு நடத்தினவர் ஐயா மதிப்பிற்குரிய மாபெரும் பார்ட் பார்ட் டைம் ஜாப் தலைவர் ஐயா, பார்ட் டைம் அரசியல் தலைவர் ஐயா விஜய் அவர்கள். அப்படி ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாடு நம்ம எதிர்பார்த்தோம். சரி, ஆணவ படுகொலை பத்தி பேசுவாரு, அண்ணன் அஜித்குமார் அவர்களை பத்தி பேசுவாரு, திமுகவினுடைய அரச பயங்கரவாதத்தை பத்தி பேசுவாரு. எதுவுமே பேசல. டம்மிக்குனா வந்து எம்ஜிஆர் யாரு தெரியுமா, சிங்கனா யாரு தெரியுமா அப்படின்ட்டு அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டாரு. சரி, இன்னைக்கு வராரு, இன்னைக்கு ஏதாவது பேசுவாரா அப்படிங்கிறது பார்த்தோம். மீண்டும் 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 வந்து நம்மை போன்ற மக்கள் மனதிலே மண்ணை வாரி போடுறாரே தவிர உருப்படியா ஏதாவது பேசுறாருன்னா பெரிய கேள்விக்குறியா இருக்கு. எதுவுமே பேசல.
திருச்சியில் அவ்வளோ மக்கள் திரண்டிருந்தாங்க. இது வந்து பொதுமக்களுக்கு பெரிய இடையூறை ஏற்படுத்தாதா?
ஏற்படுத்துங்க ஐயா. அதாவது காவல்துறைக்கும் இது பெரிய இடையூறு, நமக்கு பார்க்கக்கூடிய நேரம் இடையூறு, அங்க செலவு பண்ணி போனாங்கல்ல அவங்களோட பணம் இடையூறு.
ம்.
நமக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நம்மளாம் நாள்தோறும் ஓடக்கூடியவர்கள், அன்றாட காட்சியில் ஒவ்வொரு நாளும் நம்மெல்லாம் வேலைக்கு போனாதான் பணம் அப்படின்ற நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கவங்களுக்கு அவ்வளோ நேரம் அங்க அவ்வளோ பணம் செலவு பண்ணி போகணும் அப்படிங்கிறது என்ன அவசியம்
சரி, அவரை வந்து விரும்புகிறாங்க அவங்க எல்லாருமே, பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் அந்த கூட்டத்தில் இருந்து பார்த்த சில பெண்கள் எல்லாம் பார்த்தீங்களா, ஐயோ நான் போய் நேராக பார்த்துட்டேன் அப்படின்னு பயங்கரமாக உணர்ச்சி வசப்பட்டு ஒரு தடவை அவரை ஆ
ஐயா? ஒரு அசிங்கம், ஒரு கூச்சம், ஈனம், மானம், சூடு, சொரணை, என்ன ஒண்ணுமே புரியல ஐயா. என் மாமா விஜய் மாமா தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஐயா அந்த அம்மா.
ம் ம் ம்
இல்ல, அது ஒரு ஊடகத்துல வந்து சொல்லக்கூடிய விடயமா? அது ஒரு அநாகரிகமற்ற ஒரு செயல்.
அது சரி.
அது எங்க புருஷனை விட விஜய் தான் ரொம்ப பிடிக்கும், நான் தான் பெற்ற உயிரை கொடுத்து பெற்ற ஒரு குழந்தையை விட எனக்கு விஜய் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்கெல்லாம் என்ன தாய் அப்படின்னு நான் கேட்கிறேன், என்ன மனைவி அப்படின்னு கேட்கிறேன்.
ம்.
ஒரு இல்லறத்துக்கு அழகே தன்னுடைய கணவனை எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க கூடாது, ஒரு கணவன் தன் மனைவி எந்த காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க கூடாது. இவங்க ஆளாளுக்கு விட்டு கொடுத்துக்கிட்டு அந்த மாமா சிறப்பு இந்த மாமா சிறப்புன்ட்டு இந்த மாதிரி உக்காந்துக்கிட்டு இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சிக்கு விஜய்க்கு இன்றைக்கு திருச்சியில் திரண்ட கூட்டத்தை பார்த்து அச்சம் உருவாயிருக்கா?
அவங்களுக்கெல்லாம் ஏங்க அச்சம் உருவாகணும்?
ம்
அதெல்லாம் வந்து சார்பட்டா படத்தை நான் சொல்றது தவறு, சொல்லக்கூடாது.
ம்
இப்படி காமிப்பாங்க. அந்த அளவுக்கு கூட வந்து ஒர்த்தே இல்லை, ஒர்த்து பீஸே கிடையாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து இங்கு இந்த மண்ணில் ஆழமா வேரூன்றி இருக்கக்கூடிய திராவிடத்தையும் இந்திய தேசிய கொள்கைகளையும் முறியடிச்சு முன் வந்திருக்கு.
ம்
அது இந்த நிலத்துல பெரிய விடயம். ஏன்னா இவ்வளவு நாள் இந்த திராவிட அரசியல் என்பது வெறும் பண அரசியலாகவும் இன அரசியலாகவும் மத அரசியலாகவும் இருந்ததே தவிர தமிழர்களுக்கான இனநலன் அரசியலா மொழி நலன் அரசியலா இருந்ததே இல்லை. ஆனா முப்பத்தாறு லட்சம் பேரு இவங்க கொடுக்கக்கூடிய இந்த பணம், கோட்டர், பிரியாணி எல்லாத்தையும் கடந்து சாதி மதத்தை கடந்து தமிழரா உணர வச்சு வர்ற வாக்கு என்பது உலகத்தில் எந்த ஈடு இணை யாராலும் தர முடியாது. தமிழர்கள் அவ்வளவு விரும்பி தமிழ்நாட்டுல தமிழன் வரணும், தமிழன் வந்தா மட்டும்தான் மாற்றம் நடக்கும் அப்படின்னு ஒரு தமிழன் நம்பி போட்ட வாக்குகள் தான் முப்பத்தாறு லட்சம் வாக்கு.
சரி,
அப்படிப்பட்ட ஒரு மாநில அங்கீகாரத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி என்பது இவர்களை போன்ற கொள்கை இல்லாத தலைவர்களை மதிக்கணுங்கிறது அவசியமே கிடையாது. நீங்க
கொள்கை எதுக்கு? விஜய முகத்தை பார்த்தாவே போதும் நாங்க ஓட்டு போட்டுருவோம்னு சொல்றாங்களே மக்கள்.
போடட்டும்.
ம் ம்
ஐயா seeman அவர்களும் தானே சொல்றாரு, அவங்க முகத்தை பார்த்தா போதுங்கிறாங்க. ஐயா seeman என்ன சொல்றாரு, இந்த இயற்கையும் இந்த நாடும் உனக்கு சோத்து இல்லாம போகும்பொழுது அப்ப என் முகம் நினைவு வரும், அப்ப நீ போட்டா போடலாம் செத்து போ, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாரு.
ம் ம்
கடைசியா அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு பேச்சு அதுதான். இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வளங்களும் சுரண்டப்படும் போது, உனக்கு சோறு இல்லாம போகும்போது, தண்ணி இல்லாம போகும்போது என்னுடைய முகம் நினைவு வரும். நாம் தமிழர் கட்சியில் காக குரல் கொடுத்த அனைத்து பிள்ளைகளுடைய முகமும் நினைவுக்கு வரும், நாம் தமிழர் கட்சி நினைவுக்கு வரும். அப்ப போடு நீ ஓட்ட, இல்ல அப்படியே செத்து போ அப்படிங்கிறாரு. அப்ப எந்த அளவுக்கான தீவிரமான அரசியலை கையில் எடுத்திருக்காங்கன்றது பாருங்க. அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை எடுத்திருக்காங்க. அது ரொம்ப பெரிய விடயம். தமிழர்கள் வந்து தமிழருக்கான வாக்கு முப்பத்தாறு லட்சம் வாக்கு செலுத்திருக்காங்க, எட்டரை சதவீதம். அது வந்து விஜயாலும் மாறாது, கமலாலும் மாறாது, அஜித்தாலும் மாறாது, ஐயா ஸ்டாலின் எத்தனை பேர் எத்தனை நடிகர் வந்தாலும் எவ்வளவு வகை கவர்ச்சிகளை காட்டினாலும் இந்த வாக்கு என்பது போகாது. இது தமிழர்களுக்காக தமிழர்கள் செலுத்தக்கூடிய அரும் பெரும் வாக்குகள்.
விஜய் வந்து இவ்வளவு பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்காரு. தொடர்ந்து மக்களை வந்து மாவட்டம் மாவட்டமாக சந்திக்க போகிறாரு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சி அமைத்து விடுவோம் என்று சொல்லுகிற நாம் தமிழர் கட்சியினுடைய கனவை தட்டி பறிக்கிற ஒரு செயலா?
ஐயா பார்ட் டைம் ஜாப் பண்றவங்களுக்கும், அதாவது வெளிநாட்டுல எல்லாம் நம்ம போய் படிக்கிறோம்னா அப்பா அம்மா அனுப்புற பணம் என்பது நமக்கு பத்தாது.
ம்
நம்ம அந்த இடத்துல எங்கேயாவது அப்படி இப்படின்னு வேலை செஞ்சு போதுமான அளவுக்கு பணத்தை நம்ம திரட்டி வச்சுக்குவோம்.
சரி.
அது பார்ட் டைம் ஜாப்னு சொல்லுவோம்.
ம்
அந்த மாதிரி பார்ட் டைம் அரசியல் பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த மக்களுடைய வாழ்வு தான் என்னுடைய வாழ்வு அப்படின்னு சொல்றவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
சரி,
இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்படுறதுக்கு ஆள் இருக்கு. ஐயோ இவங்களை தொட்டா தேவையில்லாத விளைவு வரும் அப்படின்னு. ஆனா இவன் தொட்டா சிரிப்பு தாண்டா வரும் அப்படின்னு சொல்றதுக்கு ஐயா விஜய் அவர்களை விமர்சிப்பதற்கு ஆள் இருக்கு. இவங்க இருக்கக்கூடிய தூரம் ரொம்ப அதிகம். எப்படி பிஜேபிக்கும் நாம் தமிழருக்கும் இருக்க தூரம் சொல்றோமோ அதே போல ஐயா seeman அவர்களுக்கும் ஐயா விஜய் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தூரம் ரொம்ப. இவங்க கொள்கையே இல்லாதவங்க, இவங்க கொள்கை உடையவங்க. இவங்க நேரத்துக்கு ஷார்ப்பா ஒரு மீட்டிங்னா ஆரம்பிக்கிறவங்க. அவங்க வந்து பதினொன்றரை மணிக்கு நேரம் கொடுத்தா இவங்க நாலு மணிக்கு தான் பேச்ச ஆரம்பிப்பாங்க. அவ்வளோ தொலைவான உடைய நபர்கள். இவங்க வந்து என்ன பண்றதுன்னு தெரியாது, தன்னிலை மறந்தவர்கள். இவங்க கொடிக்கம்பத்து மேல ஏறி தளபதி டிவிகே டிவிகேன்னு கத்துவாங்க. அங்க நம்ம பேசினா எந்த நேரத்துல விசில் அடிக்கணும், எந்த நேரத்துல கை தட்டணும், எந்த நேரத்துல லவ் you சீமானண்ணா அப்படின்னு சொல்லணும்னு தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவர்கள். இவங்க கட்டுக்கோப்பா ராணுவ மாதிரி செயல்படக்கூடியவர்கள். அவங்க என்ன நம்ம வேணா எல்லாம் நம்ம தலைவர் அப்படின்ட்டு போய் தளபதி தளபதின்னு கட்டக்கூடியவர்கள். இவங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
தேர்தல் அரசியல் களத்துல கொள்கை எதுக்கு? ஓட்டு தானே முக்கியம். அப்ப லட்சக்கணக்கான ரசிகர்களை வைத்திருக்கக்கூடிய விஜய் ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல தம்பி?
ஐயா அப்படி நீங்க பார்க்க முடியாதுங்க ஐயா.
ம்
இப்ப திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா இவ்வளவு நாள் ஆட்சி அமைச்சருக்கான காரணம் என்ன?
ம்
திமுகவுக்கு ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அதுக்கு நம்ம சொல்றது அதுதான்.
ம்
அவங்க எப்படி வெற்றி பெற்றாங்க? அப்ப இன கொள்கை வந்து மொழி கொள்கை வந்து அப்ப அதிகமா இருந்தது. அப்ப தமிழ்நாட்டுல மொழி போர் வந்து ரொம்ப உச்சகட்டத்துல இருந்த காலம். ஐயா எம்ஜிஆர் அவர்கள் திமுக என்று உதய சூரியனின் பாதையிலே அப்படின்னு பாட்டெல்லாம் பாடி மக்களை கவர்ந்து திமுக ஓட்டு போட வச்சவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள். அப்ப இப்படி இருந்ததுனால வெற்றி பெற்றாங்க. அப்ப மொழி போர் உச்சகட்டத்துல இருந்தது. அண்ணானுடைய பேச்சு திறமையெல்லாம் வச்சு திமுக ஓட்டு வாங்குச்சு. இப்ப காரணமா இருந்ததும் கொள்கை தான், மொழி கொள்கை, மொழி போர். இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு அனைவரும் ஓட்டு போறதுக்கு காரணமும் கொள்கை தான். காரணம் தமிழ் தேசியம், தமிழர்களுக்கான இன நல மொழி அரசியல். நம்ம சொல்றது என்னன்னா, நீ கொள்கையே தேவையில்லை அப்படின்னா அப்ப நீ எந்த நேரம் வேணா என்ன வேணா செஞ்சுட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் கொள்கைப்படி இல்லை அப்படின்னு ஆகும். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்ன? மலையை திருடக்கூடாது, மலையை வெட்டக்கூடாது, இயற்கை வளம் தமிழர்களுடையது, மலையை வளர்க்க முடியாது, மலை இந்த மண்ணினுடைய பெரும் வளம், யாரும் அதை அழிக்கக்கூடாது, இயற்கை கா இயற்கை வளங்களை எக்காரணத்தை கொண்டு யாரும் தொடவும் கூடாது, அழிக்கவும் கூடாது அப்படிங்கிற கொள்கை நெறியோட கோட்பாடோட அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசுது. இவங்க அப்படி என்ன செஞ்சாங்க? இவங்க என்ன கொள்கைகள் இப்படி பேசியிருக்காங்க? seeman அவர்கள் இவ்வளவு காலம் அந்த கொள்கையை பேசுறதுனால மட்டும்தான் முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இவரு இவர் பாட்டு வருவாராம், நீங்க என்ன செஞ்சீங்க, ஆ நீங்க என்ன செஞ்சீங்க, ஆ நீங்க நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்பாராம். அப்புறம் போயிடுவாராம். அப்ப நீ என்னத்துக்கு அரசியல் பண்ற? நீ ஓ
ஓட்டு தானே முக்கியம். ஓட்டு போடுவாங்கல்ல அந்த ரசிகர்கள்.
கொள்கை இல்லாம ஓட்டு வச்சு என்ன பண்ண போறீங்க?
ம்.
திமுக கொள்கையே இல்லை, ஆனா சொல்லுது இந்து இந்துவாதத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு. அதாவது இவர் கொள்கை என்னன்னா, நாங்க வந்து அரசியல் எதிரி திமுகங்க, கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக. அப்ப இவங்களுடைய அரசியல் அறிவு எவ்வளவு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவர் சொல்றாரு, ஆ இது எனக்கான ஓட்டா, இது கோட்டைக்கு போறதுக்கு ரூட்டா. ஐயா seeman சொல்றாரு, ஆ நான் சாப்பிட்டேன் பரட்டா, போயிட்டு வரட்டா, காட்டுறேன் டாட்டா சொல்றாரு. எவ்வளவு பெரிய ஒரு காமெடியாவும் தெரியும். அப்ப எதுக்கு பேசுற? ஆ, ஸ்டாலின் அங்கிள், ஸ்டாலின் அங்கிள். அப்ப உன்ன என்ன சொல்லலாம்? விஜய் குமுட, விஜய் குமுட அப்படின்னு கூப்பிடலாமா உன்ன?
இல்லை, அப்படி இல்லை. பொதுவாக வந்து நீங்கள் தேர்தல் அரசியல் களத்துக்கு வருகிற போது தம்பி, ஓட்டு தான் முக்கியம் அப்படின்னு சொன்னால் விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு இளைஞர்கள் தயாராக இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் தயாராக இருக்காங்க. அவங்களுக்கு எதுக்கு கொள்கை அப்படிங்கிறது தான் இப்போ என்னோட கேள்வியாக இருக்குது.
ம் என்னோட பள்ளி தலைமை ஆசிரியர் ஒருத்தர் இருக்காரு.
ம்.
அவர் சொல்றாரு, வாழ்ந்தா இப்படிதான் வாழனா செத்து போனா அப்படின்னு. என்ன சொல்றாரு? கொள்கை நெறிகளோட வாழலாம் செத்து போடா அப்படிங்கிறாரு. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க இப்ப? கொள்கை நெறி கோட்பாடு கிடையாது, ஓட்டு வேணும் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன பண்ணோம்? டூ ஆர் டை, செய்யல செத்து மணி போ செத்துரு, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீ இருக்கிறதுனால என்ன பயன், இல்லாதனால என்ன பயன்? அதாவது எல்லா அரசியல் கட்சிகளும் இங்க எப்படி பாக்குறாங்கன்னா, கிடைச்சிது ஐயா சந்தானம் வந்து ரொம்ப நாளா நல்லா காமெடி பண்ணிட்டு இருந்தாரு, ஐயா வடிவேல் காமெடி பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப இவங்க எல்லாம் ஹீரோ ஆயிட்டாங்க, காமெடி பண்ணி சிரிக்க வைக்கிறது யாரும் இல்லை. சரி ஐயா விஜய் வந்து காமெடி பண்றாரா? ஆ மாட்டினாண்டா ஒரு சந்தானம், ஆ மாட்டினாரா ஒரு வடிவேலு, ஆ மாட்டினாரா ஒரு செந்தில், ஆ மாட்டினாரா ஒரு கவுண்டமணி, மாட்டினாரா ஒரு நாகேஷ் அப்படின்னு தானே எடுத்துக்க முடியும். இவரு பெரிய அரசியல்வாதியா, இவரு பார்ட் டைம் ஜாப் அரசியல். யார் கேட்டா உங்களை பார்ட் டைம் அரசியல் தேவைண்டு?
இல்லை, இப்போ நீங்கள் விஜயை வந்து ஒரு அரசியல் கோமாளின்னு சொல்கிறீங்களா?
அரசியல் கோமாளி சொல்ல, அரசியல் ஏமாளி அப்படிங்கிறத சொல்றோம்.
ம்.
அரசியலே தெரியாத ஒரு பயங்கரமான ஏமாளி அப்படிங்கிறோம். இவ்வளவு நாள் கொள்கை தலைவர் அஞ்சு பேர் வச்சிருக்காரு.
ம்.
அவர் கொள்கையை இவருக்கு என்னன்னு தெரியாது, அவங்க ரசிகர்களுக்கும் தெரியாது.
ம்.
மேலும் அறிஞர் அண்ணாவையும் ஐயா எம்ஜிஆர் அவர்களையும் சேர்த்திருக்காரு. சரி, இவங்க ரெண்டு பேரோட கொள்கை என்ன? அதுவும் இங்க பெரிய சந்தேகம்.
ம்.
இவங்களை யாருமே தெரியாம, அதாவது நான் யாருன்னு தெரியாம ஒருத்தன் வாடுறான்னா அவன் வாடுறது வேஸ்ட். இதை பல பொன்மொழிகள் சொல்லியிருக்காங்க. தன்னுடைய வரலாறு தெரியாத இனம் வந்து வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை அப்படின்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. அப்ப நீ வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நீ யாருன்னு உனக்கு தெரியாது, உன் கொள்கை தலைவர் யாருன்னு உனக்கு தெரியாது. சரி, அப்படியே பெரியாருங்கிறாரு, சனாதன ஆதரிக்கக்கூடிய இந்த மனு தர்ம சாஸ்திரத்தை கையில வாங்கிக்கிறாரு, சனாதன எதிர்ப்புங்கிறாரு வாங்கிக்கிறாரு. மதங்களை ஆதரிக்கல, நாங்க பொதுத்துவமான அரசியல் பண்றோம். அப்புறம் பைபிள் கொடுக்குற, எது குரான் கொடுக்குற, தமிழர்களுக்கான இன நலன் அரசியல் என்ன? திருக்குறள் பொதுமறை கொடுத்தீங்க, உலக பொதுமறை, அது உலக பொதுமறை, அது எழுதுனது யாரு? தமிழர். கொடுக்கணும்ல அது. அப்ப நீ என்னத்துக்கு அரசியல் நடத்துற? இந்த ஒரு அடிப்படை விடயம் தெரியாத ஒரு நபர் அரசியல் செய்து என்ன பிரயோஜனம்? இவர் தமிழ்நாட்டு மக்களுக்கான தேவையை நிறைவேற்ற போறாரா?
தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு, எவ்வளோ பிரச்சனை, ஒண்ணு ரெண்டு இல்ல, எவ்வளோ பிரச்சனை ஓடுது. ஐயா பி கே சேகர் பாபு அவர்கள் எனக்கு காது கேட்கல அப்படின்னு போறாரு. ஏதாவது கேள்வி கேட்டா எப்படி எனக்கு காது கேட்கல அப்படிங்கிற துப்புரவு பணியாளர் பிரச்சனையை கேட்டா நான் உன்கிட்ட பேச வந்தேனா உன்கிட்ட பேச வந்தேனா அவன்கிட்ட தான் பேச வந்தேன் அப்படின்னு ஓடுறாரு. அப்ப இவ்வளவு பேர் நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கும்பொழுது எதுக்குமே உதவாத ஒரு தண்டமான அரசியலை எடுத்து எதுக்கு பேசணும்? இது மக்களையும் பாதிக்குது, நம்மளையும் பாதிக்குது.
இவர் பின்னாடி திரண்டு இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களால வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறீங்களா?
இருக்கு.
ம்
ஆனா ஐயா விஜய் நினைச்சா அதை செய்ய முடியும். ஐயா விஜய் அவர்கள் பின்னாடி ஒரு கூட்டம் திரளுது, நம்ம இல்லை அப்படின்லாம் சொல்லலை, ஒத்துக்கலாம் இல்லை, ஒத்துக்கிறோம்.
ம் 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 ம்
அவர் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, அவர் கவர்ச்சியினால இருக்கு. ஆனா அந்த கூட்டத்தை வச்சு தமிழ்நாட்டுக்கு எப்படிலாம் நல்லா செய்யலாங்கிறத பார்க்கணும். அவர் ஏன் இதை தான் மட்டும் வெற்றி பெறணும், அந்த கூட்டத்தை வைத்து ஒரு ஒரு வாக்கை வைத்து வெற்றி பெறணும் அப்படின்ற சுயநல என்ன போக்கோட செயல்படுறாரு. நம்ம என்ன சொல்றோம், தமிழ்நாட்டுக்கு உங்களால நல்லா செய்ய முடியும்.
ம்
அதாவது அந்த அத்தனை கூட்டத்தையும் வச்சு ஒரே நைட்ல நீட் நீட் தேர்வை ஒழிக்க முடியும், ஒரே நைட்ல ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை தடுக்க முடியும்.
ம்
அப்படி மக்கள் திரளால வந்த பெரிய போராட்டம் தான் ஜல்லிக்கட்டு போராட்டம்.
ம்
தமிழர்களின் பண்பாடு காக்க வந்து ஒரு மாபெரும் போராட்டம். இவராலையும் அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உண்டாக்க முடியும். ஆனா இவர் என்ன பண்றாரு, கூட்டு வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் போதிப்போம் அப்படின்லாம் இல்லை, ஏதோ திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுங்க, அதாவது எப்படி சொல்லுவோம், ஆரியமும் திராவிடம் ஒண்ணுங்க, அறியாத வாயில மண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இவர் வாட்டி ஏதோ ஒரு கூட்டத்தை வருவேன் நடத்திக்கிட்டு போவேன். கேட்டா அவருக்கு இவருக்கு தெரியுமா, இவருக்கு அவருக்கு தெரியுமா, செஞ்சீங்களா செய்யலையா, செய்வீங்களா செஞ்சீங்களா அப்படின்ட்டு கேம் விளையாண்டு போயிட்டு இருக்காரு.
ம் ம்
இது எவ்வளவு பெரிய ஒரு அறிவி அறிவில்லாத்தன அரசியல் இது. தன்னை நம்பி வரவங்களுக்கு செய்யறதுக்கு துரோகம் தானே உலகத்துல.
இந்த கூட்டத்தை அவர் வீணடிக்கிறாருன்னு சொல்றீங்க.
ஆமா, நான் இதுவும் ஒரு கலாய்க்கணும் அப்படின்னா இந்த சன் டிவியில சொல்லுவாங்க பாத்தீங்களா, உலக தொலைக்காட்சி இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக இவரு உலக அரசியலே உலக அரசியலில் முதல் முறையாக பார்ட் டைம் அரசியல் செய்யும் ஒரே தலைவர் திரு விஜய் அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆ ம் அது என்ன தொடக்கத்திலிருந்து பார்ட் டைம் பார்ட் டைம் அரசியல்வாதிங்கிறீங்க? என்ன அது பார்ட் டைம் அரசியல்வாதினா?
அப்படி இல்லைங்க, நம்ம வீட்டு பெண்கள்லாம் வந்து செவ்வாய்க்கிழமையானா மௌன விரதம் இருப்பாங்க, சிலர் வந்து வெள்ளிக்கிழமையானா கோயிலுக்கு போவாங்க, மாமிசம் சாப்பிட மாட்டாங்க.
ம் ம் ம்
இவர் அது போல அரசியல் விரதம் இருக்காரு.
ம்
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆனா மட்டும்தான் அரசியல் பத்தி வாய் திறப்பாரு.
ம்
நிலநடுக்கமே வந்து உலகமே அழிஞ்சு போனாலும் ஹலோ உலகம் ஐயாத சனிக்கிழமை வரைக்கும் வரி நான் பேசுறதுக்கு அப்புறம் அழிஞ்சிரு அப்படின்னு சொல்லுவாரு.
ம்
அந்த இல்ல இப்ப திடீர்னு செத்து போனாங்களா அந்த தீபாவளி மரக்குழி விழுந்து செத்து போனாங்க, அவங்கள சாகும்போது ஆஹ் இப்ப சாவாதீங்க, வெள்ளிக்கிழமைக்கு அடுத்து சாவுங்க, அப்பதான் என்னால பேச முடியும், அப்பதான் செஞ்சீங்களா செய்யலையா செஞ்சீங்களா செய்யலையான்னு கேட்க முடியும், தயவு செஞ்சு அதுக்கப்புறம் சாவுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம் ம் இல்லை, இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க, முதல் மாநாட்டில் அவர் பேசினதை விட ரெண்டாவது மாநாட்டில் அவர் பேசினதை விட நடுவில் வந்து சென்னையில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் போட்டு ஒரு கொஞ்ச நேரம் பதினெட்டு நிமிஷமோ ஏதோ வந்து பேசினார்னு சொல்கிறாங்க. அதை விட இப்போ திருச்சியில் பேசுனது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ஐயா, அதாவது my dear Stalin uncle அப்படின்னு தொடங்கினாரு.
ஆ
நம்ம அதெல்லாம் சொல்ல, இவர் மாதிரி அங்கிள் ப்ரோ இந்த மாதிரி போய் கெஞ்சல, எங்கள் இன துரோகிகள் ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உறுதிமொழி எடுத்துட்டு தான் ஆரம்பிக்கிறோம்.
ஆ
அந்த வீர வேட்கையை அந்த வெறிய ரத்தத்துல ஏத்திக்கிட்டு இவங்களை நம்ம எப்படியாவது ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு முறையில ஐயா சாட்டி சொன்னா எங்க ரத்தத்துல ஊறி இருக்கு அப்படின்னாருல, அந்த ரத்தத்தை மீண்டும் உயிர்ப்பித்துக் கொண்டு ஒரு தீவிரத்தோட நம்ம செயல்படுறோம். ஒவ்வொரு கூட்டத்திலையும் நம்ம இன துரோகிகளை வெல்லணும், நம்ம இந்த ஆட்சியை பிடிக்கணும், தமிழர்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில வரும். இவருக்கு அந்த நோக்கெல்லாம் கிடையாது. ஏதோ வந்து அரசியல் பண்றோம், அந்த பார்ட் டைம் அரசியல் சொல்லும் போதே தெரியல, ஒரு அசிங்கமா இல்லை. இவ்வளவு பேர் இவ்வளவு அரசியல் தலைவர் இருக்காங்க, ஆனா எப்படி இது சனிக்கிழமை அதிகம் மட்டும் அரசியல் பண்ணுவேங்கிறது ஒரு அரசியல் தர்மமே இல்லையா அது. அப்ப தெரிஞ்சிச்சு இவங்களோட அரசியல் அறிவு, அரசியல் புரிதல் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படிங்கிறது.
இல்லை, அவரு அவருக்கு வசதியான ஒரு நாள்ல மக்களை சந்தித்து நான் பேசுவேன்னு சொல்றாரு. அதுல என்ன அதுல என்ன தப்பு இருக்கு?
அப்படி இருக்க கூடாங்க ஐயா. ஒரு தலைவன் என்பவன் மக்களுக்காக பொருந்தி போகணும், மக்கள் தலைவனுக்காக பொருந்தி வரக்கூடாது.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தானே எல்லாரும் வீட்டில் இருப்பாங்க.
அப்படி கிடையாது ஐயா. ஒரு அப்படி இல்லை, ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு காலம் பொறுத்து நடக்குது. அப்ப உடனே போய் நிக்கணும் தான் அரசியல் தலைவன். மக்களுக்காக பொருந்தி போவன் தான் தலைவன். மக்கள் தான் எதுக்கு பொருந்தி வரணும் அப்படின்னா தலைவனே கிடையாது. தகுதி இல்லைன்னா போயிடு, அதை தான் நாங்க சொல்றோம். தகுதி இல்லையா, தலைவனாக தகுதி இல்லையா, தமிழ்நாட்டை ஆள தகுதி இல்லையா, போயிட்டு நாங்க ஆண்டுகிறோம். எங்களுக்கு ஆடுறதுக்கு பல பேர் இருக்காங்க, ஆளை சொல்லி தரத்துக்கு பல பேர் இருக்காங்க. நீ தான் வந்து ஆளணும், நீ தான் மாற்றத்தை உண்டாக்கணும், நீ தான் ஸ்டாலின் அங்கிள் கூவணும், நீ தான் ஐயோ அம்மான்னு கத்தணுங்கிற தேவையெல்லாம் இங்க இல்லை.
இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் தேர்தல் களத்துக்கு வரவே இல்லை. ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும்தான் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பலம். அப்படின்னா அவரை பார்த்து ஏன் பயப்படணும்? அவரை ஏன் இவ்வளவு விமர்சிக்கணும்?
யாருக்குமே இவரை பார்த்து பயம் இல்லை ஐயா.
ம்
விஜய் அவர்களுக்கு தான் குறிப்பிட்ட ஐயா seeman அவர்களை பார்த்து பயம். ஏன்னா அவர் நினைச்சா அவர் ஆட்டத்தை எப்படி வேணா மாற்ற முடியும். அவர் சொன்னாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் naam tamilar katchi தனித்தே களம் காணும், இவர்கள் முத்துராமலிங்கரை பார்த்தேன் என்றார்கள், சீப்பா ஆதித்தனாரை பார்த்தேன் என்றார்கள், ஆனால் இவர்கள் சீமானை கண்டதில்லை அப்படின்னு ஐயா seeman அவர்கள் பேசி அந்த அந்த ஒரு சொல்லக்காட்டு தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் பயம். ஐயா இவரு அவ்வளவு தைரியமா பேசுறாரு, யாருக்கும் பயப்பட, திமுக எங்களை பார்த்து பயப்படுது அப்படின்னு ஐயா விஜய் அவர்கள் பேசுறாருல. அவ்வளவு தைரியசாலியா இருந்தா ரெண்டு போன இரண்டு தேர்தலில் கடந்த இரண்டு தேர்தலில் நிக்க வேண்டியதுதானே. நாடாளுமன்ற தேர்தல் ஒரு தடவை வந்தது, ஈரோடு இடைத்தேர்தல் ஒரு தடவை வந்தது, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு தடவை வந்தது. இந்த அனைத்து தேர்தல்களையும் நின்று நாங்க தான் தமிழ்நாட்டிலே பெரிய கட்சி அப்படின்னு வளர்றாங்க இல்லையா, அப்படின்னு பீத்திக்கிறாங்க இல்லையா, அதை காமிக்க வேண்டியதானே, நிரூபிக்க வேண்டியதானே. என்னத்துக்கு போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டீங்க?
அது ஓடி ஒளிந்ததா அதுக்கு பொருள் கிடையாது.
இல்ல, அது அவரு பிக்ஸ் பண்ணிட்டாரு, நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லாம் ரொம்ப ராசியான தேர்தல்.
ம்
அந்த ஜோசியம் பார்த்து அரசியல் பண்ணுவாங்கல்ல, அது ஐயா விஜய் அவர்களுக்கு சரியா பொருந்தும்.
ம்
ஏன்னா மழை வரும்போது வெத்தலை பாக்கு வச்சு தேங்காய் உடைச்சி தளபதி அப்படின்னு கத்துறவங்களுக்குலாம் இது நடக்கதான் செய்யும்.
ம் ம்
உண்மையாலே ஐயா, பின்ன நீங்க கூட அந்த காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்
தேங்காய் வெத்தலை பூ பானை வச்சு தேங்காய் உடைக்கிறது, அப்புறம் பூமியை தொட்டு கும்பிட்டு பூசணிக்காய் உடச்சி அங்க பூஜை பண்ணி தொடங்குறது, விஜய்க்கு ஆர்த்தி எடுத்து கீழே ஊத்துறது, இல்லை அவரு போயிட்டு எங்கேயா அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவரு போய் எங்கேயாவது கஞ்சி குடிக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. இல்லை ஏதாவது போய் சர்ச்சுக்கு பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே அப்படின்னு அவரு எங்கேயா போயிட்டு தான் இருக்காரு. ஆனா இந்த எந்த விதமான மத அரசியலில் ஈடுபடாம, சாதி அரசியலில் ஈடுபடாம இருக்கிற ஒரே தலைவர் ஐயா seeman மட்டும்தான். அவரு எந்த சர்ச்சுக்கும் போல, எந்த கோயிலுக்கும் போல, ஈடுபடுறது சரியான அரசியல் ஈடுபடணும், தமிழர்களுக்கான பொதுவான அரசியல் ஈடுபடணும், அது சரியா தானே ஈடுபடுறது. இவரு தான் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. இங்க ஒண்ணு பேசுறாரு ஸ்டாலின் அங்கிள், அங்க what Stalin uncle, இங்க my dear Stalin uncle, சிங்கத்தை தெரியுமா எம்ஜிஆர் தெரியுமான்னு கேள்வி கேட்கிறாரு.
விஜய் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க.
விஜய் அவர்கள் வரக்கூடாதுன்னு சொல்ல, அவரு ஏற்படுத்துற அந்த குழப்பமான அரசியல் தமிழ்நாடு மக்களிடையே போகக்கூடாதுங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்றோம். யார் வேணா வரலாம், இது ஜனநாயக நாடு தானே, யார் வேணா வரலாம்.
ம்
ஆனா அவர் ஏற்படுத்தக்கூடிய அந்த குழப்பமான அரசியலும் குழப்பமான கொள்கையே இல்லை, ஏதோ குழப்பமா ஏதோ பண்றாரு, அது உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறத நாங்க உறுதியா தடுக்கிறோம். நாங்க எதுக்கு இந்த அரசியல் பேசுறோம் அப்படின்னா, நாளைக்கு எங்க பின்வரும் சங்கதியினர் நல்லா வாழணும், அவங்க பொருளாதாரம் நல்லா இருக்கணும், அவங்க அவங்கவுங்களுக்கு வரக்கூடிய தலைமுறைகள் நல்லா இருக்கணும், அவங்க வாழறதுக்கான சுற்றுச்சூழல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறோம். இல்லைன்னு வைங்களேன், <laughs> சீய தற்குறி அப்படின்னு வெளிநாட்டுக்காரன் பார்த்து சிரிப்பான். என்ன சொல்லுவான்? தற்குறி அப்படின்னு சொல்லுவான். இந்த பாருங்கடா தற்குறி அப்படின்னு சொல்லி சிரிப்பான். அதற்காக தான் இதெல்லாம் சிரிக்க கூடாது. ஆஹா, இவங்க எவ்வளவு சிறப்பான ஆட்சியை மேற்கொள்றாங்க, பொற்கால ஆட்சியை மேற்கொள்றாங்க, இதுதான்டா உண்மையான ஆட்சி அப்படின்னு அவங்கள பார்த்து வாய் வியக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு செயல்களையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ கூட உங்களை பார்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்காரங்களும் இப்போ கூட உங்களை ஏளனமாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு நடிகன் பின்னாடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இத்தனை லட்சம் பேர் திரள்றாங்களே அப்படின்னு உங்களை அவமானமாக தான் பார்ப்பாங்க.
அவமானமா தான் ஐயா இருக்கு. அதை தான் நான் சொல்றேன், அவமானமா இருக்கே அப்படின்னு இவங்களை திட்டவும் முடியல.
ம் ம்
சரி, திட்டினால இவ்வளவு தரம் தாழ்ந்து போயிட்டானா தமிழ அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம்
இவ்வளவு அரசியலே இல்லாம, கொள்கையே இல்லாம, கோட்பாடே இல்லாம உருவாக்கியிருக்க அந்த கூட்டத்தை ஒழிக்கலாமா? அது இந்த கூட்டத்தை உருவாக்கிய திராவிடத்தை சுட்டு பொறி பொறியா நசுக்கலாமா, இல்லை இவர்களை சுட்டு பொறி பொறியா நசுக்கலாமா அப்படின்ற ஆழமான கேள்விதான் மனதுக்குள்ள எழுதிய தவிர யார் என்ன பண்ணுங்கிறதே புரியல.
மிக்க மகிழ்ச்சி தம்பி. cholan sol veechu அரங்கத்துக்கு வந்து உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி ஐயா.
வணக்கம்.